வியாதியெல்லாம் ஏற்படாம தடுக்க முடியும். போன் டென்சிட்டியை நல்லா அதிகமாக்கும். எலும்போட அடர்த்தியை அதிகமாக்கக்கூடிய தன்மை தேங்காய் பால்ல அதிகமாவே இருக்கு. குழந்தைகளுக்கு 3 வேளை பசும்பால் தரீங்க இல்ல 2 வேளை பசும்பால் தரீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது தேங்காய் பால் நீங்க கொடுக்கறத ஒரு பழக்கமா கொண்டு வரலாம். குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களும் சரி, தொடர்ந்து தேங்காய் பாலை தினமும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டே வர்றதால நமக்கு சருமம் சம்பந்தப்பட்ட ஒரு சில நோய்கள் கூட ஏற்படாம தடுக்க முடியும். சருமத்தையே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா பளபளப்பா தென்பட வைக்கும். சரும சுருக்கங்கள் ஏற்படுறத தள்ளி போடும். ஒரு சிலருக்கு ஒரு 40 வயசு 45 வயசுல வரக்கூடிய அந்த சரும சுருக்கங்கள் 30 வயசுலயே வந்துடுது இல்லையா? கண்ணுக்கு பக்கத்துல, கண்ணுக்கு கீழே இல்ல நெத்தியில ஒரு ஃபைன் லைன்ஸ் தெரியும். இந்த சரும சுருக்கங்கள்லாம் சீக்கிரமே வர்றத இளம் வயதுல வரக்கூடியதை தள்ளி போடும். அதாவது இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும், மூப்பு தோற்றத்தை தள்ளி போடும் இந்த தேங்காய் பால் அப்படின்றது. தலைமுடி உதிர்வு கூட ஏற்படாம தடுக்கும். தலைமுடி உதிர்வு அதிகமா இருக்கு அப்படின்னா தேங்காய் பால் அடிக்கடி குடிக்கிறத பழக்கமா கொண்டு வாங்க.